அழுத்துங்க ஐயா.
அதுக்கெல்லாம் வேணாம், நான் ஏறி நிற்பேன்.
ஏ ஏறி நிற்பீங்களா?
ஒன்றாவது ஏறி நிற்பேன், கூட ஒன்று கூட ஆகாது.
ஒன்றாவாதுங்களா?
ஆ ஏறட்டுமா?
ஏறி காட்டுங்க.
இந்த பாருங்க,
என்ன ஐயா இவ்வளோ ஸ்ட்ராங்காக கல் மாரி இருக்குது?
இந்த இதுதான் கூட. அதனால தான் இந்த வேலை.
அதனால தான் இந்த வேலை.
அவ்வளோ அந்த அளவுக்கு வேலை செய்யணும்ல.
பரவாயில்லையே, உங்கள் கிலோவே எப்படி வந்தாலும் ஒரு ஐம்பதாயிரம் கிலோ இருப்பீங்களா இருக்கு.
நாற்பத்தி ஏழு கிலோ நான்.
ஆ பரவாயில்ல, நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது கூட. இது கண்டிப்பாக நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு அஞ்சு வருஷம் வரும், இல்லை தாராளமாக வரும். அவங்க என்ன யார் ரொம்ப நேரமாக இதை சீவிக்கிட்டே இருக்காங்க? அவங்க உங்கள் வீட்டுக்காரங்களா அவங்க?
அவங்க வீடு கூட்டுறது விளக்கம் முடிச்சுக்கிறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், அந்த தாத்தா சொன்ன இந்த கட்டுக்கொடி தான் எவ்வளோ லென்த்தாக இருக்குன்னு பாருங்க. மனுஷனால் உருவாக்கின கயிறு கூட அவ்வளோ லென்த் இருக்காது. அதெல்லாம் உருவாக்கணும், தானாகவே வளர்ந்துருக்குது. எவ்வளோ நீட்டாக இன்னும் போயிட்டே இருக்குது பாருங்க. இதில் தான் அந்த கூடை பின்னுறாங்க. இந்த இடத்துல தான் எப்போதும் தாத்தா கூடை பின்னிட்டு இருக்காங்க. சொல்லுங்க தாத்தா.
என் பேர் என் பேர் ராஜேந்திரன்.
அப்படியே
என் ஊர் சொந்த ஊர் காமராஜ் நகர். இதே இடத்துல தான் நான் அந்த கூடை பின்னுவேன். கூடை சைத்துக்கு தகுந்த மாதிரி இருக்குங்க விலை. மூணு அடி, அஞ்சு அடி, நாலு அடி, எட்டு அடி, இது மாதிரி அது அதுக்கு ஒரு ரேட் இருக்குங்க. இப்போ ரெண்டு குறைஞ்ச விலை ஐநூறுரூவாய்க்கு மேலே தாங்க.
குறைஞ்ச விலை எவ்வளோங்க ஐயா? எத்தனை அடி கூடாது?
இது ரெண்டு அடிங்க அது.
ரெண்டு அடி கூட ஒரு ஐநூறுரூவாய்க்கு மேலே.
ஆமாம், அறநூறுவா அறநூறுவா.
ஐநூறுரூவா அறநூறுவா இருக்குங்களா? அதிகபட்சம் எத்தனை அடி வரையும் நீங்கள் செய்வீங்க?
நான் வந்து ஆர்டர் போட்டு கொடுத்தாங்கன்னா, அட்வான்ஸ் வாங்கினா நாலு அடி அகலம் மூணு அடி உயரம் போட்டோன்னு வச்சுங்க, அதுக்கு ஒரு ரேட்டு.
ஆ ஆ உங்கள் உங்கள்கிட்ட இப்போ அட்வான்ஸ் கொடுத்து ஆர்டர்லாம் கொடுக்குறாங்க, நீங்கள் அதுக்கு செஞ்சு கொடுக்குறீங்க.
ஓ கொடுப்பாங்க. ஆமாம், அவங்க கொடுத்தா தான் நான் செஞ்சு கொடுப்பேன்.
ஆ எந்த மாதிரி வேலைக்கெல்லாம் உங்கள்கிட்ட ஆர்டர் கொடுக்குறாங்க, நீங்கள் செஞ்சு கொடுத்துருக்கீங்க அதுக்கெல்லாம்?
தட்டு கூட, மாட்டுக்கு கவனை, எல்லாத்துக்குமே இந்த மாதிரி கோழி கூட.
ஆ அந்த கவனம் இந்த மாரி சொன்னீங்களா, அது மாரி எல்லாத்துக்குமே. ஆ ஆ
இன்னும் மேலும் சொல்லணும்னா இப்போலாம் வந்து அதிகமாக தொம்பை கூடை யாரும் யூஸ் பண்ணுறது இல்லை.
ஆ ஆ
அதனால அந்த தொம்பை கூடனோட ஆர்டர் எனக்கு வர்றதில்லை.
ரொம்பலாம் முன்னாடி கொடுத்துட்டு இருந்தீங்க ஆனால்.
முதல்ல கொடுத்துட்டு இருந்தேன், இப்போ அதெல்லாம் செய்யறதில்ல, விட்டாச்சு.
ஆ சரி சரி. ஆ ம் ஆமாம், இது மட்டும் போட்டுட்ருக்கீங்க.
இப்போதைக்கு கூட கவனை தட்டு இதான் போ போட்டுட்டு இருக்கேங்க. ஆமாம்,
இந்த வீரசோழபுரத்தில் இங்கே தான் இருப்பீங்க நீங்கள், காமராஜர் நகர்.
காமராஜர் நகர்லேயே தான் இருப்பேன். வேறு எங்கேயும் போக மாட்டேன். எப்போ எனி டைம் எப்போ வந்தாலும் எனக்கு பார்க்கலாம்.
இங்கே வந்தால் உங்களை எப்போதுமே பார்க்கலாம். உங்கள் பேர் என்ன ஐயா சொன்னீங்க?
ஆமாம், என் பேர் என் பேர் ராஜேந்திரன், எஸ் ராஜேந்திரன்.
ராஜேந்திரன். உங்களை எப்படி கூட பின்னுறவங்கன்னு கேட்டால் சொல்லுவாங்களோ?
ஆ, கூட பிறந்தவங்க கூட பிறந்தவங்க வீடு எதுன்னு கேட்டாலும் சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க.
ம், எந்த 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 நேரமும் இங்கே தான் பின்னிட்டு இருப்பேன்.
நீங்கள் எப்போதுமே இந்த இடத்துல பின்னிட்டு இருப்பீங்க, எப்போ வந்தாலும் பார்க்கலாம். உங்களை தொடர்பு கொள்ளணும் எப்படி ஐயா? ஃபோனுக்கு ஏதாவது?
ஃபோன் ஃபோன் இருக்குங்க. ஃபோன் நம்பர் வேணா கொடுக்குறேன்.
ஆ ஃபோன் நம்பர் எல்லாம் இருக்குது. ஆ இப்போ உங்களுக்கு ஏதாவது நாங்கள் செய்ய சொல்லணும்னா ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட ஆர்டர் கொடுத்து அட்வான்ஸ் ஏதாவது கொடுத்துடணும்.
நீங்கள் என் ஃபோன் மூலமாக நீங்கள் என்கிட்ட பேசலாம். அட்வான்ஸ் கொடுத்துடணும், அப்போ தான் நம்பி நான் போடுவேன்.
அட்வான்ஸ் கொடுத்துடணும், அப்போ தான் நம்பி போடுவீங்க.
ஆமாம் ஆமாம்,
சரி சரிங்க. நான் யாருக்கா தேவைப்படுதுன்னா சொல்கிறேன் ஐயா, உங்களுக்கு ஒரு நல்லபடியாக செஞ்சு கொடுங்க.
சரி சொல்லுங்கள். என் ஃபோன் நம்பர் தரேங்க.
ஆ சொல்லுங்கள் ஐயா.
என் ஃபோன் நம்பர் சொல்லட்டுங்களா? எண்பத்தி எட்டு எழுபது பதினாறு எண்பத்தஞ்சு சைபர் ஒம்பது.
எண்பத்தெட்டு சைபர் ஒம்பது.
இது என் நம்பர்.
சரிங்க.
இந்த நம்பருக்கு ஃபோன் அடிச்சா நீங்கள் சொன்னீங்கன்னா அட்வான்ஸ் கொடுத்தாலும் அட்வான்ஸ் கொடுத்தாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணாலும் செய்து கொடுத்து.
ஆ ஆர்டர் பண்ணாலும் செஞ்சு கொடுத்துருங்க. ஒரு கூடை பின்னுறதுக்கு மேக்ஸிமம் எவ்வளோ நேரம் ஆகும்?
ஆமாம், எனக்கு ஒரு கூட பண்ணுறது இப்போ காலையில் உட்காந்து மணி மூணு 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 மணி ஆகும், நாலு மணி ஆகும் சமயத்தில்.
சரி சரி சரி.
ஒரு நாள் வெட்டி காய வைக்கணும்.
ஒரு நாள் வெட்டியாக தான் ஒரு நாள்.
காலையில் உட்காந்தா ஒரு மூணு மணிக்கு முடிச்சிடலாம்.
ம் ஆ மூணு மணிக்கு முடிச்சு மூணு மணிக்கு முடிச்சிடலாம்.
கொஞ்சம் கடுமையாக முடிச்சா மூணு மணிக்கு முடிக்கலாம். அது கொஞ்சம் அழைச்சா கொஞ்சம் இடுப்பு வலிக்குது அப்படின்னு கொஞ்சம் உட்காந்தோம்னா ஒரு நாலு மணி ஆகும்.
ஆ ஒரு நாலு மணி ஆகும்.
ஆமாம், ஒரு நாள் ஆகிடும்.
ஒரு நாள் ஒரு கூடை பின்னுறதுக்கு ஒரு நாள் ஆகிடும்.
ஒரு கூட பண்ண ஒரு நாள் ஆகிடும்.
ஆ சரிங்க.
ஆமாம். ம், தண்ணி கொடுப்பா.
ரொம்ப தகவல் கொடுத்ததுக்கு நன்றிங்க.